மற்ற யார் கை வச்சாலும் அந்த மண் மண்ணு தான் இந்த மண்ணு ஒரு பாத்திரமா உருவாக்கப்பட வேண்டுமானால் ஒருத்தர் கை வச்சா மட்டும்தான் நடக்கும் அது குயவன் கை வச்சா மட்டும்தான் இந்த குயவன் எங்கே உட்கார்ந்து அவர் கை வைக்க துவங்குவார்னா இந்த திரிகளை உட்கார்ந்து கை வைக்க துவங்குவார் அதுக்கு முன்பாக ஒரு பெரிய ப்ராசஸே இருக்கு இந்த மண் ஒரு இடத்துல கிடக்கும் அந்த மண்ணை முதல்ல ஒரு பதப்படுத்துவாங்க அதன் பிறகு ஒரு இடத்துல கொண்டு வந்து அதை காலால் மிதிப்பாங்க மிதிச்சிட்டு ஒரு துணியை போட்டு கொஞ்ச நேரம் திரும்ப பதப்படுத்துவாங்க இதை எல்லாமே செய்கிறது இன்னொருத்தங்க தான் செய்வாங்க நான் பார்த்த இடத்துல அப்படி நடந்துச்சு இன்னொருத்தங்க செஞ்சுட்டு இது முடிஞ்சிட்டு ஒரு ப்ராசஸ் இருக்கும் அந்த ப்ராசஸ் தான் யார் செய்வார்னா குயவன் செய்வார் அது என்ன ப்ராசஸ்னா இந்த மண்ணை எடுத்து திரிகளை வச்சு திருகு அந்த மனையிற ப்ராசஸ் இந்த ப்ராசஸில் வேற யார் கையும் படாது வேற யார் கையும் படாது இதில் ஒரே ஒருத்தர் கை மட்டும் தான் குயவன் கை மட்டும் தான் இதுக்கு முன்னாடி பல கைகள் பட்டுச்சு இந்த மண்ணில் ஆனால் அத்தனை கைகள் பட்ட போது இந்த மண் மண்ணாக இருந்துச்சு எப்போ இந்த குயவன் கை இதை பட்டுச்சோ அதன் பிறகு இது மண்ணல்ல இது பாத்திரமாய் வாழைய தொடங்கும் ஆமே ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் வாக்கு தத்தம் உடையவன் வேற எந்த கைக்குள்ள இருந்தாலும் அவன் அப்படியேதான் இருப்பான் ஆனால் அவர் கரத்துக்குள் வந்து விட்டான அவர் கரத்துக்குள் இருப்பானால் அவர் செய்கிற ஒவ்வொரு ப்ராசஸுமே பாக்குறவங்களுக்கு புரியாது ஆனா செய்கிறவருக்கு தெரியும் கத்தருனை உருவாக்கி கொண்டிருக்கிறார் கத்தருனை உருவாக்கி கொண்டிருக்கிறார் கத்தருனை உருவாக்கி கொண்டிருக்கிறார் கைக்குள் இருக்கிறவனுக்கு தெரியும் கத்தரனை உருவாக்கி கொண்டிருக்கிறார்